ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளில் ஆண்டவருடைய பிரசன்னத்திலே இந்த நாளில் ஒரு இறை சிந்தனையோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா நமக்கு திருவருகை காலத்தில் நம்ம பயணித்து கொண்டிருக்கிறோம். திருவருகை காலம் அப்படின்னாலே கிறிஸ்மஸ் என்கிற ஒரு நிகழ்வு மனதிலே ஓடிக்கொண்டே இருக்கும். சிறு பிள்ளைகளாக இருக்கிற போது கிறிஸ்மஸ் வரப்போகுதுன்னா ஒரு அலாதி பிரியம். ஆனால் நாளடைவில் நம்ம வளர வளர பல பொறுப்புகளும் பல கவலைகளும் சூழ்ந்த பொழுது இந்த கிறிஸ்மஸ் என்பது ஒரு மகிழ்ச்சிக்குரிய அந்த அடையாளத்தை இழந்து நிற்கிறது பலருடைய மனதில். இன்னும் சிறு பிள்ளைகள் எல்லாம் அந்த மனநிலையோடு தான் இருக்கிறாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நாமும் இயேசு கிறிஸ்து பிறக்கப் போகிறார் அப்படிங்கிற அந்த ஒரு மகிழ்ச்சியோடு கூட இந்த காலத்தில் பயணிக்கணும். அதனால தான் ஒவ்வொரு வாரமும் நமக்கு இந்த தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஹோப், பீஸ் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னாக்க ஒரு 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 தீம் கொடுத்து அதில் தீமில் பயணித்து பாருங்கள். இது ஒரு மகிழ்ச்சி. அதாவது இந்த உலகம் எப்படி காப்பாற்றப்பட போகிறதோ அப்படின்னு கலங்கி தவித்து கொண்டிருந்த ஒரு மனுக்குலத்திற்கு இயேசு சாமி வந்தாருன்னு சொல்கிற செய்தியே ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். எதுக்கு வந்தார்? ஏதோ தந்தை போனார் அதனால் வந்தார் அப்படின்னு சொல்லக்கூடாது. தந்தையினுடைய திட்டமே நம்ம மேலே அக்கறையாக இருக்கிற தேவன் இருக்கிறாருங்கிறத நமக்கு உணர்த்திய ஒரு விழா தான் இந்த கிறிஸ்மஸ் பெருவிழா. பிதா எங்கேயோ இருக்கிறாரு, அவர் எப்போவுமே தண்டிப்பார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு உலகத்துக்கு கடவுள் நமக்கு வெளிப்படுத்தின ஒரு அருமையான ஒரு அடையாளம், நான் தண்டிக்கிற தேவன் மட்டுமல்ல, உங்களை அன்பு செய்கிற தேவன், உங்களுக்காக எதையும் செய்ய துணிகிற தேவன் அப்படிங்கிறத கடவுள் இந்த விழாவின் வழியாக நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அதனால தான் திருவருகை காலம் ஒரு மகிழ்ச்சியின் காலம். அதனால் இந்த மகிழ்ச்சியோடு நீங்கள் பயணிக்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் கருத்தில் கொண்டு சிந்தித்து பாருங்கள். திருவருகை காலத்தில் நம்ம இன்னொரு விஷயத்தை குறித்து மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த திருவருகை காலம் அடுத்ததாக வரப்போகிற இறைவனுடைய வருகைக்கு நம்ம எச்சரிக்கிற காலம். அதாவது என்ன நடக்க போகுதுன்னு ஒரு ஜோசியக்காரர் சொல்லிட்டா நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஒரு நண்பர் இந்த ஜோதிடம் பார்க்க போகிறாரு. அவர் பார்த்துட்டு சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? அது ஓலை சுவடி ஜோதிடம், நிறைய ஜோதிடம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இவங்க போனோடனே ஒரு கயிறு கொடுப்பாங்க. அந்த ஓலை சுவடிகள்லாம் நிறையா இருக்கும். அதில் இவங்க இந்த கயிற்றை உள்ள எங்கேயாவது சொருவணும். அதில் இருக்கிற பக்கத்தை எடுத்து வாசிப்பாங்க. அது அவர்களுக்குரிய பகுதியாக அது இருக்கும். அதை இப்போ பார்த்துட்டு வந்தவர் சொன்னார், ஆச்சரியமாக இருந்துச்சு, எனக்கே ரொம்ப வியப்பாக இருந்துச்சு, பிரமிப்பூட்டதாக இருந்தது அப்படிலாம் சொல்லிக்கிட்டே இருந்தார். இப்போ ஸோ சர்ப்ரைஸ்ட். என்னென்னா, அவர் எடுத்து கொடுத்த பகுதியில் என்ன வாசிச்சாரோ அது அவருடைய வாழ்க்கையை படம்பிடித்து காட்டுவதாக இருந்ததாக சொன்னார். நடந்தது, நடந்து கொண்டு இருப்பது, இதெல்லாம் அப்படியே இருந்துச்சு, அதில் நடக்க போவதும் அதில் சொல்லப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லி அதை அவர் முழுசாக நம்புகிறார். அப்போ அவர்கிட்ட நான் கேட்டேன், எல்லாம் ரைட்டு தான், இப்போ நடக்க போவது எப்பொழுது உனக்கு இது நடக்க போகிறது அப்படின்னு அது எழுதியிருக்குதா அப்படின்னு கேட்டோம். அப்போது அது சொல்லப்படலை, இப்படியெல்லாம் நடக்கும், இத்தனை வயசில் இப்படி ஒரு சூழலில் உனக்கு இது நடக்க போகுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, இதெல்லாம் பொய்யா அப்படின்னா இருக்கலாம், உண்மை இருக்கலாம் அதில். ஆனால் அந்த உண்மை எழுதப்பட்ட ஒரு உண்மை அல்லது சொல்லுகிற ஒரு உண்மை மாற்ற முடியாதது. ஆனால் ஆண்டவர் உன்னுடைய தலையெழுத்தை மாற்றுகிறவர். நாம் விரும்பினோம்னா எழுதப்பட்டவைகளை கூட அவர் மாற்றக்கூடியவராக இருக்கிறார். அவ்வளவு கடவுள். அதனால தான் நம்ம சொல்கிறோம், கடவுளை நம்பி பயணித்து பாருங்க. இந்த மாதிரி ஜோதிடங்கள், இந்த மாதிரி காரியத்தை வந்து நம்ம நம்புறதை விட ஆண்டவரை நம்புவது மேல் என்று நம்ம சொல்லுகிறோம். அப்போ ஆண்டவர் நமக்கு வெளிப்பாடுகளை கொடுக்கிறாரு. அந்த வெளிப்பாடுகளினுடைய ஆழம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லோரையும் காப்பாற்றணுங்கிறது தான் அவருடைய விருப்பம். அதனால யாரும் அழிந்து விடக்கூடாது. அதனால தான் எல்லாருக்கும் கடவுள் ஏதோ ஒரு விதத்தில் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. ஆண்டவருடைய இந்த அருமையான ஒரு திருவருகை காலத்தில் இன்றைய நற்செய்தி நமக்கு கொடுக்கிற ஒரு அழைப்போடு பயணிக்கிறோம். பாருங்க, இயேசு சாமி பார்வையற்ற ஒரு இரண்டு நபர்களை வந்து சுகப்படுத்துறாரு. மத்தேயு நற்செய்தி 9வது அதிகாரத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்ட இறைவசனம் 27லிருந்து, தம் சொந்த ஊரை விட்டு இயேசு வெளியே சென்றபோது பார்வையற்றோர் இருவர் தாவீதின் மகனே எங்களுக்கு இரங்கும் என்று கத்திக்கொண்டே அவரை பின்தொடர்ந்தனர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் வீட்டில் போய் படித்து பாருங்கள். உங்கள் வீடுகளில் பைபிள் வச்சுருப்பீங்க. அவர்கள் இயேசு கேட்குறாரு, நான் இதை செய்ய முடியும். பார்வையற்றோர் அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, எங்களுக்கு பார்வை கொடுங்க, நான் இதை செய்ய முடியும் என நம்புகிறீர்களா அப்படின்னு இயேசு கேட்டார். அவங்க சொல்கிறாங்க, ஆமையா என்றார்கள். பின்பு அவர் அவர்களின் கண்களை தொட்டு, நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும் என்றார். உடனே அவர்களின் கண்கள் திறந்தன. இயேசு அவர்களை நோக்கி, யாரும் இதை அறியாதபடி பார்த்து கொள்ளுங்கள் என்று மிக கண்டிப்பாக கூறினார். இது ஒரு நிகழ்ந்த ஒரு இயேசு சுவாமி காலத்தில் நிகழ்ந்த ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தை நம்ம மனசுல வச்சு இப்போ யோசிக்கிறோம். பாருங்க, இயேசு ஆண்டவர் சென்ற இடமெல்லாம் நன்மை செய்து வந்தார் அப்படின்னு சொல்றோம். அப்ப இயேசுவினுடைய வருகையே பார்த்தீங்கன்னா ஒரு நன்மையின் அடையாளம் தான். இயேசு சாமி எங்கேயோ கடவுள் இருந்து நான் இங்கேருந்தே உன்னை காப்பாத்திடுறப்பா சொல்லியிருக்கலாமே. நான் தான் உன்னைய படைச்சேன், நான் தான் உன்னைய வந்து தண்டிக்க இருக்கிறேன், அதனால் நானே உன்னைய வந்து மீட்டெடுத்து நானே உன்னைய மன்னிச்சு விட்டுறேனே அப்படின்னு கடவுள் நினைச்சிருந்தா சொல்லியிருந்திருக்கலாம். ஏன் கடவுள் அதை சொல்லவில்லை? ஏன் தன் மகனை அனுப்பி அவர் கல்வாரி மலையில ஏறி பாடுகள் பட்டு இறக்கணும்? இதெல்லாம் பார்க்குற போது கடவுள் ஒரு திட்டத்தின்படி செயலாற்றுகிறார். அப்போ நமக்கெல்லாம் கடவுள் ஒரு முன் உதாரணமாக இருக்கிறார். நம்ம இப்படி செயல்படணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அப்போ அதில் இது அந்த ஓட்டத்தை இதில் தான் நம்ம பார்க்குறோம். தந்தை செயலாற்றிய விதத்தில், மகன் வழியாக தந்தை செயல்பட்ட விதத்தில் இதை நம்ம பார்க்குறோம். அதில் நம்ம உற்று பார்க்குற போது இன்னைக்கு இயேசு சாமி வந்து ரெண்டு பேருக்கு கண்ணை பார்வையை கொடுக்குறாரு அப்படின்ற அந்த ஒரு காரியம் இரக்கத்தின் கடவுளாக இருக்கிறார். மேலிருந்து இறங்கிய ஒரு அந்த இரக்கம், அந்த இறங்கி வந்த இரக்கம் அப்படியே உட்கார்ந்துடல. விரல்களை இப்படி வைத்துக்கொண்டு ஒழுங்கா இல்லை, இல்லைன்னா ஆண்டவர் உன்னை கொன்னுடுவார்னு பயமுறுத்தலை. மாறாக எளியவர்களுக்கு எளியவராய் ஆண்டவர் இருந்தார். பார்வையற்ற நிலையில் இருக்கிறவர்களுக்கு பார்வை அளித்து அவர்களுக்கு வாழ்வளிக்கிறாரு. இப்போ இந்த இடத்துல அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பாருங்க. யாரும் இதை அறியாதபடி பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றார். இது யார்ட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றார். இப்போ இந்த ஒரு கான்செப்டை நம்ம வந்து இந்த நாளில் கொஞ்சம் ஆழமாக நம்ம யோசிக்கிறோம். இன்னைக்கு வந்து ஒரு புனிதருடைய விழாவை வந்து தாய் திருச்சபை கொண்டாடுது. என்ன அப்படின்னா செயின்ட் நிக்கோலாஸ். செயின்ட் நிக்கோலாஸ் அப்படிங்கிற ஒரு புனிதருடைய விழாவை வந்து திருச்சபை கொண்டாடுறதை நம்ம மறந்துட முடியாது. இந்த நிக்கோலாஸ் பாருங்க, அவருடைய வாழ்க்கையில பல விஷயங்கள் நடந்தது. அதில் இன்னைக்கு இந்த நிக்கோலாஸை வந்து நம்ம நினைவு கூறக்கூடிய ஒரு மனிதராக அவர் இருக்கிறார். உங்களுக்கெல்லாம் தெரியும் கண்டிப்பாக, இவர் வந்து இந்த சாண்டா கிளாஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து கிறிஸ்மஸ் தாத்தா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து நம்மக்கிட்ட நிற்கிது. அந்த கிறிஸ்மஸ் தாத்தாவை கூட்டிகிட்டு போனாதான் இன்றைக்கி கேரல்ஸ் எல்லாமே வெற்றி அடையுது. நான் ஒரு கிராமத்தில் இருந்தேன். அந்த கிராமத்தில் ரொம்ப ஒரு ஏழ்மையான ஒரு கிராமம். நான் முதன் முதலாக பங்கு தந்தையாக அங்கே இருந்தப்போ அந்த உடுப்புகள், அந்த கிறிஸ்மஸ் தாத்தாவுக்குரிய உடைகளை வாங்குவதற்கு காசு இல்லை. ஆனாலும் அந்த கிறிஸ்மஸ் சமயத்தில் ஏதாவது செய்யலாமே என்று சொல்லி அந்த முகத்தை மட்டும் வாங்கினோம். அந்த கிறிஸ்மஸ் தாத்தாவுக்குரிய முகத்தை, அந்த ஃபேஸ் மாஸ்க் மட்டும் வாங்கி மற்றதெல்லாம் நானே போர்வையெல்லாம் போட்டு பசங்களுக்கு குத்தி விட்டு ஒரு தாத்தா மாதிரி ஒரு வேஷத்தை உருவாக்கி அந்த வீதிகளில் அழைத்து சென்ற போது அந்த ஊர் மக்களுக்கு அது வரைக்கும் கிறிஸ்மஸ் தாத்தாவை அவங்க பார்த்ததில்லை. இது மாதிரி லைவாக எல்லாம் படத்தில் பார்த்தது. அது ஒரு கிராம மக்கள், அது சிறு பிள்ளைகள் கண்டிப்பாக அதை பார்த்ததில்லை. பெரியவங்களெல்லாம் பார்த்து அப்படியே வியப்பாக இருந்தாங்க அந்த கேரக்டரை பார்த்து. சிறு பிள்ளைகள் எல்லாம் பயந்து போய் ஓடி அழுது ஒளிந்து கொண்டார்கள். அதில் ஒரு மகள் என்ன செய்தா, ஓடி தலைதெறிக்க ஓடி போய் ஒரு வீட்டுக்குள்ளே போய் கதவை சாத்தி கொண்டாள். அந்த செயலை செய்த அந்த மாணவனுடைய தங்கை, அவன் தங்கச்சின்னு சொல்லிட்டு தங்கச்சிக்கு மகிழ்ச்சி கொடுக்கணும்னு அவன் தன்னுடைய வேஷத்தோடு அவளை நெருங்கி போன போது அவள் நினைத்து கொண்டாள். அந்த மகள் சின்ன குட்டி பிள்ளை நினச்சிக்கிட்டா பேய் தான் வருதுன்னு நினச்சிக்கிட்டு கத்திக்கிட்டு ஓடி போய் ஒரு வீட்டில் கதவை சாத்திட்டா. பாருங்க, இந்த கிறிஸ்மஸ் தாத்தா அப்படிங்கிற ஒரு காரியம் வந்து நம்ம கிறிஸ்மஸ் சமயத்தில் அதை மறுக்க முடியாது, மறக்க முடியாது, எல்லாருக்கும் நல்லா தெரியும். இந்த கிறிஸ்மஸ் தாத்தாவனுடைய வரலாறை நம்ம பார்க்குற போது அது எங்கிருந்து வந்தது அப்படின்னு பார்க்குற போது இந்த நிக்கோலாஸ் என்கிற புனிதருடைய வாழ்க்கையில அவர் செய்த சில செயல்களை செயல்படுத்திய ஒரு அடையாளம் தான் இந்த சாண்டா கிளாஸ். அது வடிவம் எடுத்தது வேறு விதமாக, அந்த இது மாதிரி ஒரு பெரிய தாத்தா வேஷம் போட்டு தாடி வச்சு பெரிய ஒரு சிவப்பு உடை உடுத்தி அவர் வந்து நார்த் போல்லேருந்து பயணித்து வர்றது போல் அந்த பெரிய கிஃப்டெல்லாம் கொண்டுட்டு வந்து கொடுப்பாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து சித்தரிக்கப்பட்டது தான். ஆனால் நடந்த உண்மை என்னென்னா, இந்த நிக்கோலாஸ் வந்து ஒரு புனிதராக அவர் இருந்தார்னு சொல்றதுக்கு முன்னாடி அவர் ஒரு ஆயராக இருந்தார். அந்த ஆயராக இருந்தவர் என்ன செய்தாராம், அவருக்கு கிடைத்த சொத்துக்கள், அவர் கிடைத்த பண உதவிகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு அந்த ஊர்களுக்குள்ளே மாறு வேஷத்திலே போய் எந்த வீடு கஷ்டத்தில் இருக்கிறதோ, திருமண கஷ்டம் அல்லது முக்கியமான சில பிரச்சனைகளுக்குரிய கஷ்டத்தில் இருக்கிற குடும்பங்களுக்கு இவர்கள் என்ன செய்வார்கள், அந்த பணத்தை எல்லாம் அந்த வீட்டுக்குள்ளே வாசப்படியில் வச்சுட்டு வந்துடுறது, வீட்டுக்குள்ளே தூக்கி போட்டுட்டு வர்றது, யாருன்னு தெரியாமலே இந்த உதவிகளை இவர் பல வருடங்கள் செய்து கொண்டே இருந்திருக்கிறார். இந்த ஒரு கான்செப்ட் வந்து இந்த ஒரு நிலைதான் பின்னாளில் உணரப்பட்டது. இவருடைய நன்மைத்தனங்களை பற்றி பேசுகிற போது இவருடைய இந்த செயலைத்தான் இந்த நாட்களில் பலர் எடுத்து செயல்படுத்த ஆரம்பித்தார்கள். யாருக்கும் தெரியாமல் அந்த கிஃப்ட் கொடுக்கிறது, திடீரென்று குழந்தைகளை மகிழ்ச்சிப்படுத்துது, இதுதான் வந்து இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா என்கிற ஒரு அடையாளத்துக்குள்ளே வந்தது. ஸோ இந்த ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிற பொழுது கடவுளுடைய அந்த அடையாளம் கூட இன்னைக்கு நற்செய்தியில நம்ம பார்க்கிற அந்த அடையாளம் கூட பார்த்தீங்கன்னாக்க, இதை யாரிடத்திலும் சொல்லாதீர்கள் என்று சொன்னார். இன்னைக்கு நம்மகிட்ட எல்லாத்துக்குமே ஒரு மனசு இருக்கிறது, நம்ம செய்யக்கூடியதை 4 பேர் தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப சந்தோஷம், நான் செய்கிற நன்மைத்தனம் எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு நம்ம விரும்புகிறோம். ஆனால் கடவுள் தான் செய்ததை யாருக்கும் தெரியப்படுத்த வேண்டாம் என்று சொன்னார். தந்தை கூட பாருங்க, எவ்வளோ நன்மை செய்துட்டே இருக்கிறார். இன்னைக்கு இயேசு சாமி மீட்டெடுத்தாரு, தூயாவி நம்மளை வழி நடத்துறாங்க. இவங்க யாருமே வந்து நமக்கு முன்னாடி நின்று நான் தான் உனக்கு இதை செய்தேன் அப்படின்னு ஒரு நாளும் சொல்றது இல்லை. அவங்க நன்மைகளை செய்துட்டு மறைஞ்சு இருக்கிறாங்க. நம்மளை புரிந்து கொள்ளணும்னு அவங்க விரும்புகிறாங்க. இன்னைக்கு நம்ம எத்தனை உதவிகளை செய்கிறோம் என்பதை சிந்திப்பதும், அந்த உதவிகளை யாருக்கும் தெரியாமல் செய்து நம்ம வந்து அதை கடவுளுடைய மகிமைக்கு விட்டு விடுவதும் தான் முக்கியமான ஒரு அடையாளமாக இருக்கிறது. அதை தர்மமாக செய்வது, அதை வந்து நம்மளுடைய பைபிளில் நிறைய இடத்துல நம்ம பார்க்குறோம். நீங்கள் மத்தேயு நற்செய்தியில 6வது அதிகாரம் 3-4 இறைவசனங்கள் சொல்கிறது, நீங்கள் தர்மம் செய்யும்போது உங்கள் வழக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாது இருக்கட்டும் அப்படி சொல்றார். அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாயிருக்கும், மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். அதனால இந்த ஒரு கான்செப்டை இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவில் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கலாம். ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியை, இந்த ஒரு நல்ல ஒரு குணாதிசயத்தை நம்ம உள்ளத்துல வைத்து நம்ம பயணிக்கலாம். நம்ம போய் எல்லாத்துக்கும் ஒரு விஷயத்தை சொல்லி நம்மை பெருமை தேடுவதை விட கடவுள் என்னை பெருமைப்படுத்துவார் என்று நம்ம அமைதியாக இருப்பது, ஆண்டவரை சார்ந்து இருப்பது, இதுதான் இன்னைக்கு தேவைப்படுகிற ஒரு அடையாளமாக இருக்கிறது. ஆகவே அன்புக்குரிய பிள்ளைகளே, ஆண்டவருடைய அந்த வார்த்தைகளை எல்லாம் நம்ம வந்து சிந்தித்து பார்க்கிற பொழுது கடவுளுடைய கரத்தில் நம்ம வந்து மிகப்பெரிய சாட்சிய வாழ்க்கை வாழ அழைக்கப்படுகிறோம். இந்த நிக்கோலாஸ் அப்படிங்கிற புனிதர் வந்து நிறைய விஷயங்களை எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லக்கூடிய சில கோட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஒரு பஞ்ச் டைலாக்னு நம்ம சொல்லக்கூடிய காரியங்கள். It is not the number of our gifts but the love in our hearts that truly matters அப்படின்னு சொல்கிறார். நீ எவ்வளோ பொருள் கொடுத்த அப்படிங்கிறத விட நீ எந்த ஒரு அன்போடு கொடுத்தங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறார். It is not the number of our gifts but the love in our hearts that truly matters. இன்னைக்கு நம்ம ஒரு காரியத்தை செய்துட்டு தம் பெருமை விளங்க செய்வதல்ல, நம்மை ஒரு காரியத்தை அன்போடு செய்வது. இன்னைக்கு நிறைய பேர் நிறைய விஷயம் செய்துட்டே இருக்கிறாங்க, ஆனால் அவர்களிடத்தில் அந்த உள்ளார்ந்த அன்பு இல்லை. அந்த அன்பு இல்லாமல் செய்வது வந்து அது ஒரு விஷமத்தனமானதாக கூட மாறுகிறது. அது ஒரு தேவையில்லாத, அது ஒரு ஆசீர்வாதத்தை இழந்த நிலையில் கூட இருக்கிறது. அவர் இன்னொரு அருமையான காரியத்தை பகிர்ந்து கொள்கிறார். The true spirit of giving is to do so without expecting anything in return. பதில் எதிர்பார்க்காம நீ செய்யக்கூடிய ஒரு உதவி தான் வந்து the true spirit of giving அப்படின்னு சொல்றார். கடவுள் வந்து நம்மக்கிட்ட இயேசு தந்தை மகனை அனுப்பிய போது நம்மக்கிட்ட அவர் என்ன எதிர்பார்த்தார் அப்படின்னா, நம்ம மனம் மாறணுன்ற எதிர்பார்த்தாரு. மனம் மாறுதல் என்பது கடவுளுக்கு போய் உண்டியல்ல காசு போடு, நீ எதை செய் இதை செய் அப்படிப்பட்டதல்ல. உன்னை நீ மாற்றிக்கொண்டு கடவுளுக்கு உன்னை உண்மையுள்ள ஒரு சாட்சியாய் கொடு, அதுதான் கடவுள் எதிர்பார்த்தது. அப்போ இந்த எதிர்பார்ப்பு கூட எனக்கு உதவி செய்யும் என்கிற அடையாளமாகத்தான் அது இருந்தது. எனக்கு அது என்னுடைய ஆத்மாவுக்கு மீட்பளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதைத்தான் கடவுளும் என்னிடத்திலிருந்து எதிர்பார்த்தார். அவருக்கு அது எந்த வகையிலும் அது உதவி செய்ய போவது இல்லை. என்னை காப்பாற்றுவது தான் அவருடைய இலக்காகவே மாறி போயிருந்தது. அதே போலதான் உங்களையும் கடவுள் காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த காரியத்தை எல்லாம் பேசிட்டே இருக்கிறாரு. அதனால தான் ஆண்டவருடைய இந்த வார்த்தைகளை நம்ம கேட்கிற போது, இந்த புனிதர்கள் செய்த செயல்களை எல்லாம் பார்க்கிற போது, நாமும் இப்படிப்பட்ட தலங்களை நம்முடைய வாழ்க்கையில அமைத்து கொள்வது ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம ஒரு உடம்பை வந்து கட்டி எழுப்புறோம். இந்த உடம்பு இருக்கிறதுக்காக வீடுகளை கட்டுகிறோம். இந்த வீடுகள் இருப்பதற்காக பல தோட்டங்களை எழுப்புகிறோம். பல இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து நம்ம கிரியேட் பண்ணுறோம். எல்லாத்துக்கும் மேலே நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் நம்முடைய ஆத்மா, நம்முடைய உள்ளார்ந்த கட்டமைப்பு. இந்த கட்டமைப்பை நீங்கள் கட்டி எழுப்புவதற்கு தான் இந்த திருவருகை காலத்தில் நிறைய கான்செப்ட்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. கான்செப்ட்ஸ், ஹோப்பு, பீஸு, ஜாயி அப்படின்னு சொல்கிறது, கடவுளுக்கு இப்படி பேரால் நீங்கள் இப்படி இப்படி செயல்படுங்க அப்படி சொல்லக்கூடிய அந்த வரையறைகள் எல்லாமே உங்களுடைய உள்ளார்ந்த இதயத்தை கட்டி எழுப்புவது. அதை நம்ம செய்யணும். அதை பிள்ளைகளுக்கு செய்ய கற்றுக் கொடுக்கணும். ஒரு சில வீடுகளில் பிள்ளைகளுக்கு நன்மைத்தனத்தை சொல்லியே கொடுக்கறது இல்லை. அப்பா அம்மா நான் பார்த்துக்கிறேன் போ, நான் செஞ்சுக்கிறேன் போ. உண்டியலில் காசு போடுவது கூட பிள்ளைகளுக்கு கொடுக்கறது இல்லை. அப்பா அம்மா சொல்லுவாங்க நான் போட்டுக்கிறேன் போ. கண்டிப்பாக அவங்க நிறைய தான் போடுவாங்க உண்டியலில். ஆனால் சற்று பிரித்து நீங்கள் என்ன செய்யணும், பிள்ளைகளுடைய கையிலும் கொடுத்து you should contribute to the church, அதை சொல்லிக் கொடுக்கணும். ஏழைகளுக்கு கொடுக்குற போது பிள்ளைகள்கிட்ட சொல்லி கொடுக்கணும், இந்தா இதை போய் அந்த அந்த தாத்தாவுக்கு கொடுத்துட்டு வா அப்படி சொல்லி கொடுக்கணும். அப்போ கொடுப்பது என்பது மகிழ்ச்சி என்பதை அவர்கள் உணர வைக்கணும். நிறைய குடும்பங்களை நான் பார்த்திருக்கிறேன். இந்த மாதிரி அவங்களுடைய பர்த்டே இந்த மாதிரி சிறப்பான நாட்களில் பக்கத்தில் இருக்கிற முதியோர் இல்லங்களில் போய் அவர்கள் என்ன செய்கிறாங்க, அல்லது அனாதை இல்லங்களில் போய் ஒரு வேளை உணவு கொடுத்து அங்கே இருக்கிறவர்களோட பகிர்ந்து பேசி அவங்களோடய சாப்பிட்டு விட்டு வருவாங்க. இதை பல குடும்பங்கள் இப்பொழுது செய்து கொண்டு இருக்கிறாங்க. அது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு அடையாளமாக இருக்கிறது. நம்ம வீட்டில் உட்காந்து நம்மளே கேக்கை வெட்டி நம்மளே சாப்பிட்டு நம்மளே நல்லா செரிக்காமல் அதுக்கு ஒரு ஓமம் வாட்டரை வாங்கி குடித்து பாருங்க, யோசித்து பார்க்கணும் இல்லைங்களா? எதை செய்கிறோம், எப்படி செய்கிறோம். இன்னைக்கு எனக்கு ஒரு பெரிய கேள்வி. நிறைய பேர் ஹோலி லேண்டுக்கு 5 தடவை போயிருக்கேன், 6 தடவை போயிருக்கேன். எனக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஏன் தெரியுமா? கடவுள் இதுதான் நம்மளுடைய டார்கெட்டாக கொடுத்தாரா? தயவுசெய்து போயிருக்கிறவங்க நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதற்குரிய ஈடு செய்தால் போதும். நீங்கள் ஒரு முறை போயிட்டு வரலாம் ஆசையினால். நான் இன்னும் போனதில்லை. ஒரு முறை நம்ம போயிட்டு வரலாம் ஆசைக்காக போய் பார்த்துட்டு ஆண்டவர் இங்கே தான் வாழ்ந்தார், இங்கே தான் இருந்தார், பார்த்துட்டு வரலாம். ஆனால் அடுத்த முறை நம்ம போகிற போது அதற்கு இணையான தொகையை நீங்கள் ஏழைகளுக்கு செய்திருக்க வேண்டும். அதுக்கு ஒரு 1 லட்ச ரூபா நீங்கள் செலவு பண்ணுறீங்கன்னா அதே 1 லட்ச ரூபாயை நீ ஏழைகளுக்கு கொடுத்துட்டு நீங்கள் அந்த ட்ரிப்பு போகணும். நீங்கள் நிறைய பேர் எது ஆன்மீகம் என்பதை புரியாதபடி பயணித்து கொண்டிருக்கிறாங்க. அதுதான் வேதனைக்குரியதாக இருக்கிறது. இன்னைக்கு இப்போ ட்ரெண்டில் இருக்கிறது பிரான்சிஸ் சவேரியாருடைய உடல் எடுத்து கீழே வைக்கப்படுகிறது அப்படின்னு. நான் எல்லாத்தையும் கொஞ்சம் கேள்வி கேட்டு தான் பார்க்குறேன். போகக்கூடாது என்று எதுவுமே இல்லை. ஆனால் நம்ம அங்கே ஓடி போய் பார்க்கிறோமே, பாருங்க, பார்த்துட்டு வாங்க, அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை. போனவர்கள் எல்லோருமே யோசித்து பாருங்க, நம்ம பக்கத்தில் இருக்கிற டையிங் டெஸ்டிடியூட்ஸ் ஹவுசஸ் இருக்குது. இறப்பின் தருவாயில் கிடக்கிறவர்களை தாங்கி கொண்டிருக்கிற சில தலங்கள் இருக்கிறது, இடங்கள் இருக்கிறது. சமீபத்தில் ஃபாதர் தாமஸ் எங்ககிட்ட வந்தாங்க. அவங்க 5 இடங்களை இப்படி நடத்தி கொண்டிருப்பதாக சொன்னாங்க. அவர்கள் இந்த மாதிரி நோயுற்ற, அதாவது இறக்கும் தருவாயில் இருக்கிற பேஷண்ட்ஸ், ரோட்டில் கிடக்கிறவங்க, புழு பிடிச்சி யாரும் பார்க்காம கிடக்கிறவங்க, இவங்களெல்லாம் தூக்கி கொண்டு அன்னை தெரசா அம்மா அதை தான் செய்தாங்க. அவங்களுடைய சபைகள் எத்தனையோ பல இடத்துல இருக்கிறது. நம்ம எங்கேயாவது போய் இந்த நபர்களை நம்ம பார்த்துருக்கிறோமா?
யோசித்து பாருங்களேன். நீங்கள் என்னை கேட்கலாம், நீ போய் பார்த்தியாப்பா அப்படின்ட்டு. கண்டிப்பாக என்னால் முடிந்தவரை அதை நான் செய்து கொண்டிருக்கிறோம். கடவுள் நமக்கு அந்த பலத்தை கொடுக்கிறார், அந்த ஞானத்தை கொடுக்கிறார். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீடுகளுக்கு பக்கத்தில் தேடி பாருங்களேன், கண்டிப்பாக ஒரு இல்லம் இருக்கும். அந்த இல்லத்தில் you make a surprise visit. நீங்கள் ஒரு புனித நிக்கோலாஸாக மாற வேண்டும், நீங்கள் ஒரு சாண்டா கிளாஸாக மாற வேண்டும். அவர்களுக்கு தேவையான அந்த பொருட்களை நீங்கள் எப்படியாவது தெரிந்து கொண்டு அவர்கள் பயன்படுத்தக்கூடிய சானிட்டரி நாப்கின்ஸ், அவர்கள் பயன்படுத்தக்கூடிய போர்வைகள், அவர்கள் பயன்படுத்தக்கூடிய சில உடுப்புகள், இதெல்லாம் நம்ம வாங்கி கொண்டு போய் அவர்களை மல்லிகை ஜாமான், அவர்களுக்கென்று உணவுப் பொருட்கள் அதை கொண்டுட்டு போய் நீங்கள் உங்களால் முடிந்ததை கொடுத்து அவர்களோடு இருந்து நம்ம பேசிட்டு வருகிற போது அவர்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி. இதுதானே கிறிஸ்துமஸினுடைய தயாரிப்பின் அடையாளங்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, அருமையான நாளில் ஆண்டவர் ரெண்டு பார்வையற்றவரை பார்த்து அவர்களுக்கு உதவி செய்தார். இன்றைக்கு அவர் இயேசு சாமி செய்வார், இதை நம்புகிறோம், நம்புகிறீர்களா என்று கேட்டால் அவர் நம்புகிறோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு எத்தனையோ பேர் நம்ம உதவி செய்வோம் என்று நம்பிக்கொண்டு இருக்கிறாங்க, நம்ம வந்து பார்ப்போம் என்று நம்பிக்கொண்டு இருக்கிறாங்க. நமக்கு யாராவது ஒருத்தர் வாழ்வு கொடுக்க ஆண்டவர் அனுப்புவார் என்று நம்பிக்கொண்டு இருக்கிறாங்க. இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகள், நீங்கள் உங்களுடைய இதயத்தில் இந்த வார்த்தை உங்களை தொற்று இருந்தால் உடனே நீங்கள் என்ன செய்யுங்க, பக்கத்தில் விசாரிச்சு பாருங்க. ஏதாவது ஒரு ஹோம் இருக்கும், ஏதாவது ஒரு அனாதை பிள்ளைகள், கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள், சிறு குழந்தைகள், பெற்றோர்களால் கைவிடப்பட்ட நிலையில் அனாதைகளாக்கப்பட்ட குழந்தைகள், பெரியவர்கள், முதியவர்கள், இப்படி ஏதாவது ஒரு இல்லம் இருக்கும். நீங்கள் ஓடி போய் ஒரு மணி நேரம் அவர்களோடு இருந்து பாருங்க. அதற்கு பிறகு நீங்கள் அந்த இல்லத்தை விடவே முடியாது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, புனித நிக்கோலாஸ் செய்த செயல் இன்றைக்கு பல விதத்திலே அது பலன் கொடுக்கிற ஒரு அடையாளமாக மாறி இருக்கிறது. கடவுள் அதை மாற்றி கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு அநேகம் பேர் இந்த கிறிஸ்துமஸ் தாத்தாவினுடைய அடையாளத்திலே உதவி செய்து கொண்டு அநேகருக்கு மகிழ்ச்சி கொடுக்குறாங்க. குழந்தைகள் மகிழ்ச்சி அடைகிறாங்க. நீங்களும் ஒரு நிக்கோலாஸாக மாற முடியும். நீங்களும் மறு கிறிஸ்துவாக மாற முடியும். யாருக்கும் தெரியாமல் எதையாவது செய்துவிட்டு நீங்கள் நின்று கொண்டிருங்கள். கடவுள் உங்களுக்குரிய கைமாறை கொடுப்பார். இந்த அருமையான இறை செய்தியை உள்வாங்கியிருக்கிற உங்களுக்கு ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உண்டு. தொடர்ந்து நீங்கள் எதை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு உதவி செய்வார் ஆண்டவர். உங்களுக்காக ஒரு சிறிய ஜெபத்தை இப்பொழுது ஏறெடுக்கிறோம். அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆவியானவர் தாமே உண்மையை நோக்கி எங்களை வழிநடத்துவார் என்று எங்களுக்கு சொன்னீங்களேப்பா. இந்த திருவருகை காலத்திலே நாங்கள் எப்படிப்பட்ட நபராக இருக்க வேண்டும், செயல்பட வேண்டும். இயேசு எங்களை தேடி வந்தார். இன்றைக்கு நான் இயேசுவாக மாறி என்னை விட ஒரு வாழ்க்கை தரத்திலே தாழ்ந்து போய் இருக்கிற, வாழ்க்கை தரத்திலே கீழே விழுந்து கிடக்கிற பிள்ளைகளை சந்திக்க நான் செல்ல வேண்டும் என்கிற அழைப்பை கொடுத்திருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் எதை செய்ய வேண்டும் என்பதை எங்களுக்கு கற்றுத்தருகிற ஆவியானவர் தாமே கரம் பிடித்து எங்களை பெலத்தோடு அழைத்து செல்வாராக. உம்முடைய தெய்வீக கரத்திலே எங்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசுவின் நாமம் எங்களில் மகிமை அடைவதாக. ஆமென். அன்புக்குரிய இறைமக்களே, மீண்டுமாய் அடுத்த ஒரு இறை சிந்தனையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். God bless you.